சொல்லப்படுறது. மலையத்துவஜ பாண்டியன் அழகருடைய புறப்பாடான இந்த கள்ளர் திருக்கோலம் புறப்பாடாகி வரும்போது மலையத்துவஜ பாண்டியனானவன் அழகருக்கு பின்புறமாக இருந்து கவரி வீசின்னு வந்தானா. அப்படி கவரி வீசின்னு வரும்போது அழகர் அவரை பார்த்து, என்னுடைய திருமுகத்தை பார்க்காம பின்னாடி நினைச்சு வீசுறியப்பா, ஏனப்பா அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், உம்முடைய தரிசனத்துக்காக கோடானு கோடி பக்தர்களும் ரிஷிகளும் தபஸ்விகளும் தபஸ் பண்ணிட்டு இருக்கா. மண்டூக முனிவர்னான சுதபசு முனிவருக்கு சாப விமோசனம் அப்படிங்கக்கூடிய ஒரு வியாஜ்யத்தை வச்சுட்டு மதுரைக்கு நீ எழுந்துருந்தாலும் கூட வைகையாற்றிலிருந்து கருட வாகன ரூடராக அவருக்கு நீ சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக எழுந்திருந்தாலும் கூட, எப்படி ராமாவதார காலத்தில் ராவண வதம் அப்படிங்கிற ஒரு வியாஜ்யத்தை வச்சுண்டு தண்டகாரியனை போய் அநேக விதமான ரிஷிகளுக்கும் தபஸ்விகளுக்கும் உம்முடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தையும் சபரி முதலானவர்களுக்கும் மோட்சத்தையும் நீர் எப்படி அளிச்சீரோ அதே மாதிரியாக உங்களுடைய திருவடி சம்பந்தத்துக்கும் உங்களுடைய திருவடி சம்பந்தத்துக்கும் உங்களுடைய திருவடி உங்களுடைய கடைக்கண் பார்வைக்காகவும் அநேக விதமான ஜீவராசிகள், தபஸ்விகள், முனிவர்கள் எல்லாம் அரூபமாக இருந்து சேவை உமக்காக தபஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் அவளை மறைச்சு நின்றுட்டு உனக்கு கைங்கரியம் பண்ணுறேங்கிற ஒரு பேரை வச்சுன்னு அவளை மறைச்சு நின்றுண்டு அவளுக்கு உன்னுடைய சேவை கிடைக்காம போனதானா ஒரு பாகவத அபச்சாரம் ஆகிடுமோ இல்லையோ. ஆகையினால அவளுக்கு அந்த தோஷம், உம்முடைய சேவை தோஷம் கிடைக்க, சேவை பரிபூர்ணமாக கிடைக்காம போகக்கூடிய அந்த தோஷம் எனக்கு வரக்கூடாதுங்கிற காரணத்துக்காக பின்னாடி நின்று உன்னை கவரி வீசினேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அழகர், கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள் பரம கருணையோடு இருக்கக்கூடியவரா இல்லையா அவர். ஆகையினால நீ கைங்கரியம் பண்ணினாலும் கூட என்னுடைய திருமண்டலத்தை சேவிச்சுட்டே நீ கைங்கரியம் பண்ணு, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கள்ளழகர் திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய பிரதிபிம்பத்தை தனக்கு முன்னாடி அவருக்கு காட்டினாராம். ஆக மலையத்துவஜ பாண்டியன் அழகருக்கு பின்னாடி இருந்துட்டு அழகருடைய திருமண்டலத்தை சேவிச்சுண்டு அழகருடைய திருவாபரணங்கள்லாம் சேவிச்சுண்டு வரிச்சுண்டு லயிச்சு போய் அவருக்கு கைங்கரியம் பண்ணிட்டே வந்தாராம். அதனுடைய அம்சமாகத்தான் இது எதிர் சேவை அப்படிங்கிறக்கூடிய பேரோட நம்ம இந்த திருக்கண்ணாடியை அழகருக்கு முன்னாடி எழுந்தருளை பண்ணி அந்த திருக்கண்ணாடியில் அழகருடைய பிரதிபிம்பம் தெரிகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அழகர் நம்மளை விட்டு நம்ம சேவிச்சுன்னு ஒரு இடத்துல நம்ம சேவிச்சுட்டு இருந்தாலும் கூட நம்மளை கடந்து அழகர் போனாலும் கூட அவருடைய பார்வை, கருணை பார்வை நம்ம மேலேயே விழுந்துட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய தாத்பரியத்தை உணர்த்துறதுக்காக அவர் கண்ணாடி வழியாக அவருடைய சேவை நமக்கு தெரிகிறதுக்காக இப்பேற்பட்ட ஏற்பாடு நடந்ததாம். அது ஆக அதுவே எதிர் சேவை அப்படிங்கிற பேரானதான். இந்த மலையத்துவஜ பாண்டியன் கவரி வீசினது அப்படிங்கக்கூடியது இன்றும் தொன்று தொட்டு நடந்து வருகிறது. நம்ம இப்போ பிரத்யட்சமாக இந்த உற்சவத்தில் சேவிக்கலாம். அநேக பக்தர்கள் மாலை அணிஞ்சு விரதமாக இருந்து மலைய